மிக அதிகமாக குழந்தைக்கு மூச்சு திணறல் இருந்தால் மட்டும்தான் நெபுலைசர் பயன்படுத்த வேணும். ஏன்னா நெபுலைசரில் பயன்படுத்தக்கூடிய மருந்து மூச்சு குழாய் சுருக்கத்தை உடனடியாக குறைக்கும் போது ஆக்சிஜன் தேவை மிக அதிகமாகும். இந்த மாதிரி மிக பாதிப்புள்ள குழந்தைக்கு நெபுலைசரை பயன்படுத்தும் போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ரெண்டு. ஒன்று, குழந்தைக்கு எப்போது நிலைமை மோசமாகுது நம்மளுக்கு தெரியாது, தொடர்ந்து உபயோகப்படுத்திட்டு இருந்தோம்னா. ரெண்டாவது, மிக அதிகமான பாதிப்புள்ள குழந்தைக்கு வெறும் ஆக்சிஜன் வைக்காமல் வீட்டிலேயே நெபுலைசர் மெஷினில் நெபுலைஸ் பண்ணோம்னா திடீரென்று ரத்தத்தில் ஆக்சிஜன் அளவு குறையும் போது மூச்சு நிறுத்தக்கூடிய ஆபத்து இருக்குது. அதனால் மருத்துவருடைய ஆலோசனை இன்றி வீட்டிலேயே வைப்பது தவறு. வீட்டில் வைக்கக்கூடிய ஒரு சூழல் உங்கள் குழந்தைக்கு நாள்பட்ட தொல்லை இருந்ததுன்னா அவங்க ஆக்சிஜன் சிலிண்டர் கொடுத்துருப்பாங்க, ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் கொடுத்துருப்பாங்க, அதை பயன்படுத்தி கொள்ளலாம்.